ஊழியருக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எப்படி பண்டிகை காலங்களில் கிடைக்கிறதோ அதே போல நிலையை நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வருகின்ற வரையில் ஓய மாட்டோம் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் தந்து உங்கள் போராட்டங்கள் வெற்றி பெறவும் வெற்றி பெறும் என்று வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து உங்களோடு இருப்பேன் அந்த உறுதிமொழி தந்து வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக மனிதநேய தொழிற்சங்கத்தின் சர்புதீன் அவர்கள் நன்றியுரையாற்றுவார். அதை தொடர்ந்து நம்ம அந்த தலைமையில் போட்டிருக்கிற ஒரு 6 பேர் மட்டும் வாங்க. ஏன்னாக்கா எல்லாரும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதனால இந்த 6 பேர் வாங்க. நானா வரட்டும், கூட ஐயா வருவாங்க மனுவை கொடுத்துட்டு வர்றதுக்கு.
இந்த பேரணியில கலந்து கொண்ட அனைத்து காரைக்கால் மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவையான அளவுக்கு எல்லாருமே பேசிட்டாங்க. அதுவும் நானா வந்தாலே ஆட்டோ நாயகன் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வந்தாலே வந்து எந்த கோரிக்கைகளா இருந்தாலும் அதுல வெற்றி பெறாம பின்வைக்க மாட்டாங்க. அதே போல சூரியனும் நிலவும் இப்பொழுது நம்ம கூட இன்னும் பிரகாசமா இருக்கு அப்படிங்கிற தகவலையும் கொடுத்திருக்காங்க. நிச்சயமா நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும். இப்போ பர்மிட் பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி பெட்ரோல் ஆட்டோ டீசலுக்கு மட்டும்தான் பர்மிட் கொடுத்தாங்க. மெயினான கான்செப்ட் இதுதான். இன்னைக்கு வந்து ஆட்டோக்கள் வந்து ஓன் போர்டா டீ போர்டாங்கிற ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்ப டீ போர்டு மட்டும்தான் சவாரி ஓட்டுறதுக்கும் ஓன் போர்டு வந்து ஓன் யூஸ்க்கு மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரக்கூடிய அனைத்து இ ஆட்டோக்களுக்குமே சவாரிகள் ஓட்டுறாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய பெட்ரோல் ஆட்டோக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கு. இது நம்ம எல்லாருமே இன்னைக்கு கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். நடராஜன் சொன்ன மாதிரி தான் எல்லாருமே டியூ வட்டி அப்படின்னு போய் இன்னைக்கு வாழ்வாதாரம் மொத்தமா இன்னைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல 300 ரூபாய் சம்பாதிக்கிறது பரதநாட்டியம் ஆடக்கூடிய சூழ்நிலை தான் உண்மையா சொல்ல போனாக்கா. இதெல்லாம் களையணும். அதே போல ஆண்டுக்கு 2 யூனிஃபார்ம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் நிப்பாட்டிட்டாங்க. அரசு சார்பா நிச்சயமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில நமக்கான கோரிக்கைகள் நிச்சயம் வென்றடைக்கப்படும். அதே போல ஒரு ஆம்புலன்ஸ் வரலனா கூட ஒரு ஆட்டோ டிரைவர் முன்னாடி நின்று அது எந்த ரத்த காயத்துல கடந்தாலுமே சரி தூக்கி போட்டுட்டு அடுத்த ஆம்புலன்ஸா பயணிக்கக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னு பார்த்தா நம்ம ஆட்டோ டிரைவர் மட்டும்தான். அதன் அடிப்படையில மேலும் நம்பிக்கைன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோ டிரைவர் மேலதான் நம்பிக்கை மக்கள் முழு மனதில் வச்சிருப்பாங்க. முன்னாடி பர்மிட்டுக்கு பேர் மாற்றம் செய்ய போனோம்னு போனாக்கா அந்த சர்டிபிகேட் இருக்கா, இவங்களுக்கு வந்து கேஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லி காவல்துறை மூலியமா பல சர்டிபிகேட் கேட்பாங்க. இன்னைக்கு புது ஆட்டோக்கள் இ ஆட்டோக்கள் கொடுக்குறாங்க. வெளிநாட்டுல இருந்து வராங்க, வந்து இறங்குறாங்க, ஒரு ஆட்டோவை போடுறாங்க, வந்து ஓட்டுறாங்க. நாளைக்கு ஒரு செயின் ஸ்டாப்பிங்கோ, நாளைக்கு ஒரு திருட்டோ, இல்ல நாளைக்கு ஒரு கொலையோ நடந்துச்சுனாக்கா நீங்க ஆட்டோ ஸ்டாண்டுகள்ல வந்து கேட்பீங்களா, இல்ல புதுசா வரக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களை போய் கேட்பீங்களா அப்படிங்கறது காவல்துறையும் ஆட்சியாளர்களும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிச்சயமா நம்மளுடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும். இதுல முக்கியமான காரணமா பாத்தீங்கன்னாக்கா சலுகைகள் வந்து டாக்ஸி, இன்சூரன்ஸ், பர்மிட் அப்படின்னு எல்லாத்துலயுமே பாதிக்கப்பட்டது நாங்க தான்.
ஆனா தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தாகூர், நாகப்பட்டினம் நாங்க போக முடியாது, பொறையாறு, தரங்கம்பாடி போக முடியாது. இந்த சுத்து வட்டாரத்துக்குள்ளே நாங்க சுத்தணும். 500 ஆட்டோ ஓடுற இடத்துல இன்னைக்கு 1500 ஆட்டோ ஓடுது. அப்ப வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படும்? இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளாக எங்களுக்கு தமிழ்நாடு செல்வதற்கு இந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் நீங்கள் பர்மிஷன் தரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டத்தோடு நிற்காமல் நிச்சயமாக கடையடைப்பு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போராட்டத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வந்து சேர்த்த ஐயா நிலவழகன் உட்பட இறுதியாக நிறைவுரையாற்றிய மதிப்பிற்குரிய மேலாண் அமைச்சர் எம்.எச். நாஜிம் அவர்களுக்கும் ஹாஜானனுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை விடவே இல்லை. அண்ணா இளங்கோவும் சரி, ரெண்டு பேருமே மாறி மாறி அடுத்து என்ன வேலை இருக்கு, அடுத்து என்ன வேலை இருக்கு அப்படின்ட்டு என்னை வேலை வாங்கி இந்த போராட்டத்தை மிக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சுட்டாங்க. இதுக்கு புதுச்சேரியிலிருந்து வந்திருந்த தோழர்களுக்கும், புதுச்சேரி தோழர்களுக்கும், அண்ணன் இன்னம்பி அவர்களுக்கும் கூடுதலாக இதை எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் இறுதி வரை கொண்டு வந்து சேர்த்த காரைக்கால் காவல்துறைக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து கலைந்து செல்வோம். முக்கியமான நபர்கள் மட்டும் மாவட்ட ஆட்சியரை சந்திப்போம்.
இந்த போராட்டம் இதோடு முடிவதில்லை. இன்று மாலை 6 மணி வரைக்கும் அனைவரும் கட்டாயம் வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று போராட்ட குழுவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாரும் இடையில சவால் இருக்காதீங்க, தயவு செஞ்சு. இது முழுசா 6 மணி வரைக்கும் நடக்கணும்.
என்னிடம் மயங்காதே.
தோழர்களே, நாஜிம் உட்பட விஜயகுமார் உட்பட 5 தோழர்கள் நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். எல்லாரும் உள்ள விட மாட்டாங்க.
அமீர் பாய்,
அண்ணா வணக்கம் அண்ணா. இப்போ ஆட்டோ பேரணிக்கு வந்தீங்க, அது டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வந்து நீண்ட நெடுங்காலமாக நிலுவையிலே இருக்கிறது. பல முறை நாங்கள் முதலமைச்சரை சந்தித்திருக்கிறோம். முதலமைச்சர் ஆணையர் அழைத்து பேசியிருக்கிறார். ஆனால் இதுக்கான தீர்வு இதுவரை ஏற்படவில்லை. அதனால் அதை வலியுறுத்துகின்ற வகையில் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. நிச்சயம் வெற்றி பெறும்.
நன்றி.